வந்திருக்கிற அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். நான் மதுர் சத்யா, அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் தென் சென்னை. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி பகத்சிங் அவர்களின் பிறந்தநாள். புரட்சியாளர் பகத்சிங்காக அன்றைக்கு ஒரு பேரணி நடத்துவதாக இருந்தோம். ஆனால் கரூரில் ஒரு துயர சம்பவம் நடந்ததுனால அந்த பேரணி ஒத்திவைக்கப்பட்டு அன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரங்கல் நடத்தப்பட்டது. அதனால் இன்றைய தேதியில் அந்த பேரணி நடக்கிறது. பகத்சிங் வழியில் பயணிப்பது அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டின் முக்கியமான இளைஞர்களை பாதிக்கும், நாட்டின் ஜனநாயகத்தை பாதிக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கு எதிராகவும் போராடுவது. குறிப்பாக பகத்சிங் நம்மளுக்கு சொல்லித்தந்த வழியில் சாதியை எதிர்த்து போராடுவது அப்படின்னு இருக்கும்போது, இன்றைக்கு தமிழ்நாட்டில் சாதிய பிரச்சனையாக சமூக நீதி தமிழ்நாடு அப்படின்னு சொல்வதற்கு பெரிய தடையாக இருக்கும் ஒரு பிரச்சனை என்றால், குறிப்பாக இளைஞர்களின் உயிர்களை, பட்டியல் சாதி இளைஞர்களின் உயிரை கொத்து கொத்தாக குடிக்கும் சாதி ஆணவ படுகொலை அப்படின்ற பிரச்சனையை கடந்து செல்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான போக்கு. அது எல்லா அரசியல் கட்சிகளிலிருந்து, இயக்கங்களிலிருந்து பொதுவான இளைஞர்கள் சமூகம் இதை பற்றி பேச வேண்டும். அதற்காக உச்சநீதிமன்றம் பகவான்தாஸ் வழக்கு, ஆறுமுக சேர்வை வழக்கு, இது போன்ற பல வழக்குகளில் சிறப்பு சட்டத்தின் தேவையை நமக்கு உணர்த்தியிருக்கிறது. ஏனால் சாதி ஆணவ படுகொலை செய்யும் நபர்கள் பெரிய கட்டமைப்பின் பின்னாடி, சாதி சங்கங்களின் பின்னாடி அரசியல் பலத்தோடு இயங்குகிறார்கள். பாதிக்கப்படும் சாமானிய மக்களுக்கு நீதி கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது என்பதால் சிறப்பு சட்டம் கொண்டு வந்தால்தான் இந்த சமூக இழிவை நாம் தமிழ்நாட்டிலிருந்து துடைத்தெறிய முடியும். அது மட்டுமின்றி சாதி ஆணவ படுகொலை செய்வது, சாதி ஆணவ படுகொலையால் இறப்பது அறுபது பேர் அறுபத்தஞ்சு பேர் அப்படின்னு கடைசி ஏழு வருஷத்தில் ஆயிருக்கு. ஆனால் நமக்கு கண்ணுக்கு தெரிவது இந்த அறுபத்தஞ்சு பேர் தான். ஆனால் இந்த கொலைகளை காட்டி அச்சுறுத்தப்படும், காயப்படுத்தப்படும் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அந்த காயப்படுத்துவதை காட்டி காதலே செய்யக்கூடாது, நீங்கள் உங்கள் சாதிக்குள்ளேயே இருந்து கொள்ளுங்கள் என்று மிரட்டப்படும் இளைஞர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் தனக்கு இயல்பாக வரும் உணர்வை கூட நசுக்கி தட்டி சென்று காதலை விட்டு தள்ளும் இளைஞர்கள் இன்னும் பல லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்றது இந்த நாட்டுக்கு, அதுவும் சுயமரியாதை திருமணத்தை முதல் முதல் அங்கீகரித்த தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பது நாம் அனைவருமே வருத்தப்பட வேண்டிய ஒன்று. அதற்காக தான் இளைஞர்களாக நாங்கள் கூடி இன்னைக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தவிருக்கிறோம். வருகின்ற அக்டோபர் பதினாலாம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடர் துவங்க இருக்கிறது. அதற்கு முன்பாக இந்த கையெழுத்து இயக்கத்தை தமிழ்நாடு தோறும் நடத்தி இதில் பெருமளவில் இளைஞர்கள் பங்கேற்று அவர்களை ஒப்புதலை கொடுத்து ஒரு குரலாக அரசுக்கு இதை நாங்கள் எடுத்துச் செல்வோம். கண்டிப்பாக எல்லா பெரிய கட்சிகளும் இதை பற்றி பேசியே தீர வேண்டும், இதற்கான தீர்வுகளை கொடுத்தே தீர வேண்டும், இந்த சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதை நாங்கள் ஆணித்தனமாக இங்கே இருக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இங்கே இருக்க சமூகத்துக்கும் தெரிவிப்பதற்கே இந்த கையெழுத்து இயக்கம் கண்டிப்பாக இது வெற்றி பெறும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைக்கே நீங்கள் பார்த்துருக்கீங்க, இவ்வளோ இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க.
இந்த ஆதரவு அப்படிங்கிறது பெருக தான் போகுது. ஏன்னா இது வந்து பட்டியல் சாதி இளைஞர்கள் அப்படிங்கிறதையும் தாண்டி எல்லா இளைஞர்களையும் பாதிக்கிறது. ஏன்னா யார் யாரை திருமணம் செய்து கொள்வது அப்படிங்கிறது இந்த ஜனநாயகத்தோட அடிப்படை, எல்லோருக்கும் இருக்கும் உரிமை. அதை பறிக்கும் இந்த சமூக இழிவு அப்படிங்கிறது இந்த நூற்றாண்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கும் எல்லோருக்குமான கடமை. இது தலித் மக்களின் பிரச்சனை அல்ல, தலித் மக்களுக்கு இழைக்கப்படும் பிரச்சனை அப்படிங்கிறதுனால எல்லா சாதியினரும் ஒன்றுபட்டு இதை ஒழித்து தீர அவர்கள் சாதிக்குள்ளும் சரி, அவர்கள் உறவினர்கள், நண்பர்கள், அவர்களோடு வேலை பார்ப்பவர்கள் எல்லோரிடமும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்திய அனைத்திந்திய மாணவர் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு தான் இந்த கையெழுத்து இயக்கம்.
சார், இப்போ கவினோட ஆணவ படுகொலையே தமிழ்நாட்டை ஒழிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கப்புறம் சிபிஎம், சிபிஐ, விசிகா சார்பாக முதலமைச்சர் சந்திச்சு மனு கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகும் மயிலாடுதுறையில் வைரமுத்துங்கிற இளைஞர் வந்து ஜாதிய ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காரு இல்லையா? அப்போ ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டும் சந்திச்சும் ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்கு? இந்த இடத்துல ஏன் அரசு வந்து ஒரு மெத்தன போக்கா இருக்கு? இதோட பின்புலம் என்ன அரசியல் ரீதியா?
முதல்ல நீங்கள் கேட்ட கேள்வியில் அந்த இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க தோழர், எங்கள் சகோதர அமைப்பை சேர்ந்தவர் ஆணவ படுகொலை செய்திருக் செய்யப்பட்டிருக்கார் அப்படின்றது கடும் கண்டனத்துக்குரியது. அவர்களுக்கும் அந்த அமைப்புக்கும் குடும்பத்தினருக்கும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்கள். தொடர்ந்து இதை நாம் சமூகத்தில் எந்த அளவுக்கு அழுத்தமாக மாற்றுறோம் அப்படிங்கிறதான். இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் தான் முதன்மையாக இருக்கிறது. தேர்தலில் யார் வாக்கு போடுவார்கள், எந்த சாதியினர் எவ்வளோ வாக்கு போடுவார்கள் என்ற கணக்கு தான் முதன்மையாக இருக்குது. அப்படின்றதுனால தான் எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாலும் எவ்வளோ கோரிக்கைகள் மனு வைத்தாலும் இதை நிறைவேற்றாமல் எல்லா கட்சிகளும், பெரிய கட்சிகள், எந்த கட்சியும் இதை பற்றி ஒழுங்காக பேசுவதில்லை அப்படிங்கிற ஒரு போக்கு இருக்குது. அதற்காக தான் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு சமூக இழிவும் உங்களுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது தெரியும். இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது இந்த நாட்டையே உலகத்தையே திரும்பி வைக்க பார்க்கும் போராட்டமாக மாறியது. ஏனென்றால் இளைஞர்கள் ஒன்று கூடினார்கள், மாணவர்கள் ஒன்று கூடினார்கள் என்றுதான். இன்றைக்கும் நம்ம வந்து நடராஜன் தாளமுத்து அவர்களின் மாளிகை மணிமண்டபம் இருப்பதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் இளம் வயதில் இந்த பிரச்சனையை அவர்கள் தோள் மீது போட்டுக்கொண்டார்கள் தான். அப்போ அதனால தான் இப்போ இருக்கிற அரசுக்கு நம்ம அழுத்தம் தரணும், அவர்களுக்கு மனு கொடுக்கறது கோரிக்கை வைக்கிறது பத்தாதுன்னா மாணவர்கள் சேர்ந்து இந்த அழுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறனால தான் நாங்கள் இதை பண்ணுறோம்.